சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது.
என்னை குறித்து.
எத்தனை பேர் நம்புறீங்க இந்த வேதத்துல கர்த்தர் என்னை பத்தி எழுதியிருக்கிறார்?
ஆமென்.
அப்படி நம்புறவங்க உங்க பைபிளை உயர்த்தி, பைபிள் கொண்டு வந்தவங்க பைபிளை உயர்த்தி, இந்த புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது.
லோரா எழுதியிருக்கிறது எழுதியிருக்கிறது.
ஹல்லேலூயா. அதனாலதான் அக்கினி. ரீகனன் அழகா ஒரு பாட்டு பாடி இருக்கிறாங்க, அக்கினியில் நடந்து வந்தோம், சேதம் ஒன்றும் இல்லை ஐயா. நம்ம செர்மன் முடிச்சு பாடலாம். இன்னும் ரெண்டு மூணு வார்த்தைகளை கூட சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். இப்ப இங்க என்ன நடக்குதுன்னா, முட்செடி வெந்து போகாதது மோசேக்கு அதிசயம். முட்செடி தேவதாரு விருட்சமா மாறினாதான் அதிசயம். நம்ம எது அதிசயம் நினைக்கிறோமோ அது இல்ல. ஆமென். எது அதிசயம் தெரியுமா? நான் இன்னும் இருக்கிறேன்.
ஜீசஸ்.
தாவீது சொல்றார், நான் விழிக்கும் போது இன்னும் உம் அண்டையில் இருக்கிறேன்.
ஆமென்.
இது அதிசயம். அதிசயம். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க தான் அதிசயம்.
நீங்க தான் அதிசயம்.
ஐயாடா, என்ன ஒரு சந்தோஷமா சொல்றீங்களா? நீங்க தான் மிராக்கிள்.
எஸ்.
நான் மிராக்கிள பார்ப்பேனா அப்படின்னு உங்களை பத்தி யாராவது கேட்டா நீங்க அவங்கள பார்த்து சொல்லுங்க, நான் மிராக்கிள பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆமென்.
நீங்களே கண்ணாடிக்கு முன்னாடி நின்னு நேற்று வரை கேட்டிருக்கலாம், நான் மிராக்கிள பார்ப்பேனா? இன்னைக்கு போய் சொல்லுங்க, நான் மிராக்கிள பார்த்துட்டு இருக்கிறேன்.
Yes, hallelujah.
கர்த்தர் இருக்கிறார், இது அசையாது.
Glory.
அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார்.
Amen.
பிறந்த நாள்
நாள் முதலா உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலா தனி பாசம் வைத்தீரே. பிறந்த நாள் முதலா உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலா தனி பாசம் வைத்தீரே.
ஆமென்.
மெதுவான தென்றல் கொடுங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலும் என்னை கீழே விடவில்லை.
ஜீசஸ். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென்.
மெதுவான தென்றல் கொடுங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலும் என்னை கீழே விடவில்லை.
ஆமென். ஹல்லேலூயா. ஒரு ஒரு முட்செடியில அக்கினியை எரிய விட்டு ஒரு மோசைய உருவாக்குகிறார்.
உன்னை தேவன் அக்கினிக்குட்படுத்தி இன்னும் எரிய வச்சுட்டே இருக்கிறார்னா உன் மூலமாய் சில மோசேக்களை கர்த்தர் உருவாக்க விரும்புகிறார்.
Jesus. குருவா. Yes.
அதாவது இப்ப மோசே நிற்கிறார், கிட்ட வந்து பார்க்கிறார். சிலருக்கு நம்பவே முடியல, ஏ இவங்க இன்னும் இருக்கிறாங்களா? சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சகோதரன் எனக்கு ஃபோன் பண்ணார். அவர் மெடிக்கல் ஸ்டோர் வச்சிருக்கிறார். ஃபோன் பண்ணி, பாஸ்டர் என் பிரச்சனை பெருசா இருக்கு, எனக்கு பயமா இருக்கு, நான் இதுல இருக்கிற மருந்தெல்லாம் எடுத்து சாப்பிட்டுருவானோ அப்படின்னு பயமா இருக்குன்னு சொல்லிட்டு ஓன்னு அழுதார். அவரை கொஞ்சம் சமாதானப்படுத்தி ஜெபம் பண்ணி திருப்பி ஒன் ஹவர் கழிச்சு அவர்கிட்ட திருப்பி பேசி, திருப்பி நைட் அவருக்கு பேசி, ஒரு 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 சில மாதங்கள் கழித்து நான் அவரை பார்க்குறேன். பிரதர், அந்த மருந்து எடுத்து சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். அப்போ அவர் என் கையை பிடிச்சு சொன்னார், பாஸ்டர் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னார். ஏங்க அழைச்சிருக்கிறார்ல, ஒரு விஷயத்தை மனதில் எழுதி வச்சுக்கோங்க. நாம் நிர்மூலமாகிறது சத்துருவுக்கு சந்தோஷம். ஓகே, சத்துருவை சந்தோஷப்பட விட மாட்டா.
Amen. Amen.
நம்புறவங்க மட்டும் கைகளை தட்டி
Lord Jesus.
விட மாட்டா. அதனாலதான் தாவீது சொல்லுகிறார், என் சத்துரு என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல் என்னை கை தூக்கி எடு. அதாவது அப்படி அர்த்தம்னா சத்துருவை கொஞ்சம் சிரிக்கிற மாதிரி காட்டிட்டு, சில பார்த்துருக்கீங்களா, உம் சிரிச்சுட்டு போய் டக்குன்னு மூஞ்சி சுருங்கிரும், தூக்கி எடுத்துட்டார். இப்படி இறக்குவாரு, சத்துரு சிரிப்பான், தூக்கி எடுத்துருவார். எப்படிங்க இருக்கும்? சிங்கங்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு, நல்ல ஒரு யூத இளைஞனுடைய மாம்சத்தை சாப்பிடுறதுக்கு. தானியேல ராஜா தூக்கி போடுறதுக்கு முன்னாடி பரலோக ராஜா தூதனை தூக்கி போட்டார். ஆமென், ஆமென். உனக்காக செயல்படுகிற ஒரு ராஜாதி ராஜா இருக்கிறார். தானியேல் வருவான்னு பார்த்தா வந்து நிக்கிறது யாரு? தூதன். ஆண்டிருந்த சிங்கம்லாம் அப்புன்னு ஆயிட்டு.
தூதன் வெயிட் பண்ணுவார். தூதன் சொல்லுவார், ஏய் இன்னைக்கு ஒரு நாள் நீ ஃபாஸ்டிங் இருந்தா சண்டை போடாம சாப்பிடலாம். ஏன்னா தானியேல் ஒரு ஆள் தான், சிங்கம் நிறைய இருக்கு. அப்ப சாப்பிடணும்னா இப்படிதான் சாப்பிட்டு இருக்கணும். சண்டை போட்டு சாப்பிடு. வெயிட் பண்ணுனா சண்டை போடாம ஒரு பெரிய டீம் வருது. உன்னோடு போராடினவர்களை
என் வாழ்வை இடிக்கும் சத்துருவை காட்டிலும் என் வாழ்வை கட்டும் தேவன் பலமுள்ளவர்.
நல்ல கையை தட்டி பாடுவோம்.
என் வாழ்வை இடிக்கும் சத்துருவை காட்டிலும் என் வாழ்வை கட்டும் தேவன் பலமுள்ளவர்.
ஆமென்.
சத்துரு இடிக்க எடுத்திட்ட காலத்திலும் வேகமாய் என்னை கட்டுவிப்பார்.
ஜீசஸ்.
சத்துரு இடிக்க எடுத்திட்ட காலத்திலும் வேகமாய் என்னை கட்டுவிப்பார்.
ஹல்லேலூயா. ஜீசஸ்.
என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதா, நான் எழும்புவேன் அவர் பலத்தால்.
ஆமென்.
என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதால் நான் எழும்புவேன் அவர் பலத்தால்.
அதனால அடுத்த நாள் அடுத்த நாள் அவங்கள கீழே தூக்கி கீழே விழுறதுக்குள்ளேயே சிங்கங்கள்லாம் சாப்பிட்டு செல் ஃபாஸ்டிங் பிரேயர் முடிச்சு வீட்டுக்கு போவாங்க பாருங்க. வீட்டு வாசல்லையே பாக்கெட் ஓபன் ஆகும். ஆவே ஆண்டவருடைய செயல்கள் ஆச்சரியமானவைகள். என நிறைய எழுதிட்டு வந்தேன், ஆனா இந்த வேர்டு தான் உள்ளத்துல இருந்து வந்துட்டே இருக்கு. நீ நிக்கிறது மிராக்கிள்.
Jesus, Jesus, glory.
அது உனக்கு தெரியாது, நாளைக்கு பயன்பட போகிற மோசேக்கு தெரியும். அவன் உற்று பார்க்கிறான், உற்று பார்க்கிறான். இப்போ மோசே கிட்ட கர்த்தர் பேசுறார். மோசே கிட்ட வராத, நீ நிக்கிற இடம் பரிசுத்த பூமி, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சையை கழட்டி போடு. ஏன் ஆண்டவர் செருப்பை கழட்ட சொல்றாரு? ஒன்று, அவருக்கு ஒரே கனம். ரெண்டாவது, அவன் ஓடிடக்கூடாது. அதாவது சர்ச்சுக்குள்ள நம்ம செருப்பை கழட்டி போட்டுருப்போம், அந்த இடம் வனாந்திரம், கல் கற்கள், ஒரு முள் செடி கீழே என்ன கிடக்கும்? முள்ளு கிடக்கும், ஓடக்கூடாது. சில நேரத்துல சில அக்கினிக்கு நம்ம ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. சில பார்த்துருக்கீங்களா, இவங்க தொல்லையே வேண்டான்னு சொல்லி ஒரு ரெண்டு ஊர் தள்ளி போய் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்திருப்போம். அந்த வீட்டு ஓனரே அவங்கள தான் இருப்பாங்க.
என்னடா இது, ஓடவும் முடியாது, காலில் இருக்கிற பாது. ஏன்னா கொஞ்ச நேரத்துல மோசே ஓட போறாரு. எப்ப ஓட போறாரு? கோல் எதுவா மாற போகுது, பாம்பு. அடுத்து என்ன நடக்கும்னு அவருக்கு தெரியும். பிடிச்சு நிக்க வச்சிருக்கிறாரு. நான் நிக்கல, அவர் நிக்க வைத்திருக்கிறார்.
ஆமென். இங்கே வைத்திருக்கிறார். எஸ்
உங்க லைஃப்ல நெக்ஸ்ட் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியாது, அவருக்கு தெரியும். புயல் அடித்தும் கப்பலின் பின்னணியத்துல அவர் படுத்து தூங்கிட்டு இருக்கிறார்னா, இங்க பாரு, ரிசல்ட் தெரிஞ்சுதான் படுத்திருக்கிறார்.
எஸ் ஆமென்.
நாளைக்கு ரிசல்ட் வருது, ரிசல்ட் தெரியாதவங்க தான் ரிசல்ட் தெரியும் படுத்திருக்கிறார். அவருக்கு தெரியும், இவன் ஓடிடுவான் ஓடிடுவான். ஏன்னா கொஞ்ச நேரத்துல கோலை கீழே போட வைக்க போறார். கோல் எதுவா மாற போகுது, ஓடணும். எப்படி ஓட முடியும்? இப்படி ஓடணும், இப்படி நிப்பார். ஆ, ஏன்னா காலில் என்ன குத்தி இருக்கும்? முள்ளு குத்தி இருக்கும், ஓட முடியாது. சிலதெல்லாம் உருவுறாரு. கையில என்ன இருக்கு? ஒரு கோல் போடு கீழே. சில நேரத்துல ஆண்டவர் வந்து பறிக்கிறது போல இருக்கும், சிலதெல்லாம் அப்படி புடுங்கிறது போல இருக்கும், சிலதெல்லாம் எடுக்கிறது போல இருக்கும். ஏன் ஆண்டவரே உன்னை நிக்க வைக்க எனக்கு வேற வழி இல்லை. ஓசியா ரெண்டு வீட்டுல போய் படிங்க, ஹோம் ஒர்க். ஓகே, இருக்கிறது எல்லாத்தையும் புடுங்குறார். நிறைய இருந்ததும் நிறைய நேசர்கள் வந்தார்கள். ரியல் நேசரை மறந்துட்டா. ஆண்டவர் வந்து வழியை முள்ளுகளால் அடைத்து அவரே மதில் எழுப்புறார். நம்ம ஜெபம் பண்ணி பல மதில் உடையாததுக்கு காரணம் என்ன தெரியுமா? கெட்டுனதே அவர்தான். நம்ம எல்லா மதிலையும் எரிகோன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். எரிகோல்லாம் உடைஞ்சிட்டு இது அவர் கட்டி. இப்போ நேசருக்கு போன் பண்ணா, நேசர்கள் போன் பண்ணா not reachable. இந்த சந்ததி, இந்த வாடிக்கையாளரா வேடிக்கையாளரா? ஆ, இப்ப தொடர்பு கொள்ள முடியாது. உங்க பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தொடர்பு எல்லைக்கு உள்ளேயே வருவாங்க. இப்பதான் ஒண்ணுமே இல்லை. அப்பாவா சொல்றா, நான் என் முந்தின புருஷனிடத்துக்கு போவேன். இப்ப ஆண்டவர் அவளை நயம் காட்டி வனாந்திரத்துக்கு அழைத்து கொண்டு வந்து, வேதம் சொல்லுகிறது, அந்த இடத்துல நம்ம இருந்திருந்தா உனக்கு இதுவும் வேணும். ஆனா அவர் எப்படி பேசுறார் தெரியுமா? பட்சமாய் பேச.
எஸ்.
எப்படி பேசியிருப்பார்? அவர் யூஸ்வலாவே யூஸ் பண்ற ஃபர்ஸ்ட் வேர்டு என்ன தெரியுமா? பயப்படாத, நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கிறேன், அவ்வளவுதான் சொல்லிட்டு அவ்விடத்திலிருந்து அவளுக்குரிய. இப்ப தேவன் சிலதை எடுத்து, சில பார்த்துருக்கீங்களா, எக்ஸாமுக்கு வருது, பிள்ளைங்க ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருந்தா பிள்ளைங்க கையில இருக்கிற போனை வாங்கி வச்சிருவாங்க. எப்ப கொடுப்பாங்க தெரியுமா? எக்ஸாம் சொல்லுங்க, பரீட்சை முடிஞ்சதுக்கு அப்புறம் கிடைக்க வேண்டியது கிடைக்கும்.
ஆமென்.
போனை சேஃபா வச்சிருப்பாங்க. அம்மா எல்லாம் தூங்குனதுக்கு அப்புறம் நைட் இருந்து தேடுவான். அம்மா பின்னாடியே நிப்பாங்க. டேய், உனக்கு முன்னாடி உலகத்தை பார்த்தவன் தெரியும், நான் தருவேன். எக்ஸாம் முடிஞ்சு ரெண்டு மாசம் லீவ் இருக்குல்ல, அப்ப தருவேன், நீ ஒழுங்கா படி. சில பரீட்சையில தேவன் பறித்து கொண்டு நிறுத்துகிறார். ஏன் மோசே மோசே குறித்து சொல்லிட்டு இருந்தேன். ஏமே, நீ உன் பிறப்பின் வர்த்தமானமே நீ இல்லடா, உன் கூட இருக்கிறவங்க எல்லாம் இல்ல. நைல் நதியில தூக்கி போட்ட எல்லாரையும் பார்வோன் குமாரத்தி வழக்கல் அவ அவ்வளவு நல்லவளும் இல்ல. ஆமென். மோசே எழுதி வச்சிருக்கிறார், மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் எழுபது, பலத்தின் மிகுதியினால் எண்பது, திட்டம் முடியாம தீபம் அணையாது.
எஸ். ஆமென். ஓ ராகபாலா ஹந்தரதா ஷிகரபா.
மோசே நூத்தி இருபது நூத்தி இருபது வயசு வரை வாழ்ந்தார். ஏன்? அவரை வச்சுதான் ஆண்டவர் எழுதினார் எண்பதுன்னு. அப்ப ஏன் அந்த தீபம் அணையல? திட்டம் முடியல, திட்டம் முடியல. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, திட்டம் முடியாமல்.
திட்டம்.
திட்ட முடியாதமல் இல்ல, திட்ட திட்டம் முடியாமல் தீபம் அணையாது.
திட்டம்.
எத்தனை மரண கண்ணிகள் வந்துச்சு, எத்தனை எத்தனை வந்துச்சு.
எஸ். ஆமென்.
ஏன் சிங்கத்தை கூட ஃபைட் பண்ணி தாவீதுக்கு ஜெயிக்க முடிந்தது? ரீசன் என்ன? திட்டம் முடியல. சில அதாவது சில மரண விளிம்பில் இருந்து கர்த்தர் தூக்கி எடுக்க ரீசன் என்ன? திட்டம் முடியல. அதாவது எலியா ஜோமணி முடிக்கிறதுக்குள்ள பரலோகத்திலிருந்து பதில் வரும். சூறை செடி கீழே நம்ம நம்ம ஆள்ல எலியா நம்மை போல, ஆண்டவரே போத ஆண்டவரே, அந்த பொம்பளை கையால சாகிறதுக்கு நீர் என்னை எடுத்துக்கொள்ள. இப்ப என்ன சொன்னா எடுப்பார்? கொஞ்சம் மோசமாவே சொல்லுவோம், நான் என் பிதாக்களை பார்க்கலும் நான் என் பிதா கொஞ்சம் ராஜாட்ட என்ன சொல்வார் தெரியுமா? இஸ்ரவேலின் தேவனாகிய ஆண்டவர்கிட்ட கொஞ்சம் மோசமாவே சொல்லுவோம், நான் என் பிதாக்களை பார்க்கலும் நல்லவெல்லாம் கிடையாது. ஆண்டவர் தூதனை கொண்டு வந்து, எழும்பு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம்
Amen.
வெகு தூரம். மோசேயை நிற்க வைத்தா. நிற்க வைத்த மோசைய இருபத்தி நான்காவது அதிகாரம் யாத்திராகமம் இருபத்தி நான்காவது அதிகாரத்துல இரண்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
மோசே மாத்திரம் கர்த்தரிடத்தில் சமீபித்து வரலாம்.
முதல் என்ன சொன்னார்? மோசே வராத அப்படின்னார். வெள்ளியின் என்று களிம்பை நீக்கிவிடு, அப்பொழுது தட்டானால் நல்ல உடைமை பிறக்கும். எஸ், மோசே கிட்ட இருந்த களிம்பெல்லாம் கர்த்தர் நீக்கி இப்ப மோசைய மோசே மாத்திரம் சமீபித்து வரலாம். ஏன் மற்றவங்களுக்கு மோசேக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? இந்த மோசே மட்டும்தான் அக்கினியை பார்த்தவன்.
Jesus.
சிலதை நீக்கிறார்ல, ஏன்னா அவர் மனசுல உன்னை பத்தின ஒரு பிக்சர் இருக்கு, நல்ல உடைமை.
Jesus.
சிலதை பறிக்கிறார்ல, சிலதை விளக்குறார்ல, அவர் மனசுல நல்ல உடைமை. இந்த வெள்ளியெல்லாம் பொண்ணெல்லாம் தீயில போடும்போது ஒரு குழல் வச்சிருப்பாங்க. எதுக்கு? ஃப்ளூட் வாசிக்கவா? ஊதுவாங்க. இல்லைன்னா அக்கினி மூடி எரிஞ்சிரும். சில வலி நமக்கு தாங்கும் தாங்க முடியாம இருக்கும்போது அந்த கிருபையில் அப்படி ஊதுவார் பாருங்க, அப்படியே ஒரு சமாதானம். அப்படி நைட்டு இருந்து அழுது அழுது இருப்போம், தூங்க வச்சிருவாரு, தூங்க வச்சிருவாரு. காலையில எழும்பி பார்ப்போம், ஏன்னா அந்த குழல் வச்சு. ஆனா போக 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 நம்மை அறியாமலே நம்மளை உருவாக்கிட்டு இருப்பார். எனக்கு நேத்து வர பக்கத்துல போக முடியாது, இப்போ ஒரு சத்தம் வருகிறது, மோசே மாத்திரம் சமீபித்து வரலாம். இப்ப மோசே உள்ள என்றாகிறார். என்றாகும் போது பதினைந்தாவது வசனத்தை வாசியுங்கள். மோசே மலையின் மேல் ஏறின போது
மோசே மலை ஏறின போது ஒரு மேகம் மலையை மூடிற்று. கர்த்தருடைய மகிமை சீனாய் மலையின் மேல் தங்கியிருந்தது.
பதினேழாவது வசனத்தை வாசிங்க.
மலையின் கொடுமுடியிலே கர்த்தருடைய மகிமையின் காட்சி இஸ்ரவேல் புத்திரருடைய கண்களுக்கு பட்சிக்கிற அக்கினியைப் போல் இருந்தது.
ஆமென்.
ஃபர்ஸ்ட் மோசே தூரத்துல இருந்து முட்செடியை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு? அது அக்கினி ஜுவாலை, அதுக்குள்ள முட்செடி. ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மோசேயை உள்ள கொண்டு வரார். இவ தூரத்துல இருந்து பாக்குறாங்க, மோசே எதுக்குள்ள போயிட்டான் தெரியுமா? அக்கினிக்குள்ள. உள்ள எதுக்கு கொண்டு வரார்னா உள்ள இருக்கிறவனுக்கு தான் அது என்னவென்று சொல்ல முடியும். வெளியே இருக்கிறது வரைக்கும் அது அக்கினி ஜுவாலை, அது பட்சிக்கிற அக்கினி. ஆனா அவருடைய திட்டத்துக்குள்ள ஒருத்தன் டிராவல் பண்ண ஆரம்பித்ததும் அவன் சொல்லுகிறான், உபாகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். உபாகமம் முப்பத்தி மூன்று பதினாறு.
நாடும் அதன் அதன் நிறைவும் கொடுக்கும் அருமையான தானியங்களினாலும் ஆசீர்வதிக்கப்படுவதாக.
அடுத்த வார்த்தை
முட்செடியில் எழுந்தருளினவரின் தயை.
சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
இங்க பட்சிக்கிற அக்கினின்னு சொல்லல, அக்கினி ஜுவாலைன்னு சொல்லல. அதற்குள்ள போய் பார்த்த பிறகுதான் அவனுக்கு தெரியும், இது அக்கினி பிடிக்கவில்லை, தயை பிடித்திருக்கிறது.
ஆமென்.
தயவு முட்செடியில் எழுந்தருளின அவருடைய தயை. அதாவது இந்த வனாந்திர லைஃப் என்ஜாய் பண்ணுங்க.
ஆமென்.
கானான்ல கால் வச்சது மண்ணா ஸ்டாப் ஆயிரும். ஆமென். கானான்ல கால் வச்சதும் இந்த அதாவது வனாந்திர பனிஷ்மெண்ட்னா அவர் ஏன் மேகஸ்தம்பத்தில் வரணும்? ரியல் பனிஷ்மெண்ட் என்ன தெரியுமாங்க? அவர் நம்மளை தனியா விடுறது. அக்கினியோ தண்ணீரோ வனாந்திரமோ கர்த்தர் கூட இருந்து அது பனிஷ்மெண்ட் இல்லை, அது ப்ரொமோஷன். உண்மையான பனிஷ்மெண்ட் என்ன தெரியுமா? என்ன இருந்தால் எல்லாம் இருந்து அவர் விட்டுட்டு போயிட்டார்னா அதுதான் பனிஷ்மெண்ட். அக்கினி, இது என்ன, இது என்ன அற்புத காட்சி! மோசேயும் உள்ள கொண்டு வந்துட்டார். இப்ப மோசே சொல்றார், ஏய் தயவு தயவு. இந்த அக்கினியை கண்டவன் தான் நாளைக்கு மகிமையை காண போகிறான், மகிமையை காண போகிறான். இந்த பூமியில ஏதோ ஒன்றை காண்பிப்பதற்கல்ல கர்த்தர் உன்னை அழைத்து கர்த்தர் உன்னை உருவாக்குவது. இதுவரை நிற்க வைத்திருக்கிறாரே, நாளைக்கு இந்த மகிமையில நிற்கணும். எனவே உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்கினியை குறித்து நீங்கள் புதுமை என்று திகையாமல் கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் மகிழும்படி. சோர்ந்து போயிடாதீங்க. இன்னும் நிக்க வச்சிருக்கிறார், உரு உருவாக்குவார், நிறுத்துவார், இந்த அக்கினியை கடந்து வர வைப்பார். உங்கள் சாட்சி எப்படி இருக்கும் தெரியுமா? தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்திலே கொண்டு வந்து விட்டீர். நல்ல கைகளை தட்டி ஆமென் சொல்லி.
எல்லாரும் அப்படி எழுந்து நிற்கலாமா? எல்லாரும் எழுந்து நின்று அந்த ஒரு பாடலை நன்றியோடு நல்ல விசுவாசத்தோடு கரங்களை தட்டி, அக்கினியில் நடந்து வந்தோம், சேதம் ஒன்றும் இல்லை ஐயா. ஆமென்.
அக்கினியில் நடந்து வந்தோ, ஆனா சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோ.